திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றாம்பள்ளி அடுத்த அக்ரஹாரம் மோட்டூர் பகுதியில் குடிநீர் முறையாக விநியோகம் செய்யப்படாததால் பொதுமக்கள் காலி குடங்களுடன் அரசு பேருந்தை சிறைபிடித்து மறியலில் ஈடுபட்டனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் செந்தில்குமார் வழங்க கேட்கலாம். செந்தில்குமார் வணக்கம். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றாம்பள்ளி அருகே முறையாக குடிநீர் வழங்கப்படாததால் பொதுமக்கள் காலி குடங்களுடன் அரசு பேருந்தை சிறைபிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்களுக்கு எத்தனை நாட்களாக குடிநீரானது விநியோகம் செய்யப்படாமல் இருக்கிறது? இது பற்றி விவரங்கள் என்ன சொல்லுங்க.
திருப்பத்தூர் மாவட்டம் அக்ரஹாரம் பகுதியில், அதாவது மோட்டூர் கோடி, ஓம் சக்தி நகர், ஏரி அதுவாய், பாறையூர் போன்ற பல்வேறு பகுதிகளில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு அடிப்படை வசதிகளான சாலை வசதி மற்றும் மின்விளக்கு, குடிநீர் போன்ற பல்வேறு அடிப்படை வசதிகள் இல்லாமல் வாழ்ந்து வருகின்றனர். கடந்த இருபது ஆண்டு காலமாக இது போன்று இருப்பதாக இப்பகுதி மக்கள் குற்றம் சாட்ட வைக்கின்றனர். இதே போல மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் திங்கள் மனு வந்து பள்ளி மாணவர்களை வைத்து சாலை வசதி வேண்டும் என்று மனு அளிக்க அளிக்கப்பட்டுள்ளனர். ஆனால் மாவட்ட ஆட்சியர் நிர்வாகம் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காததால் தொடர்ந்து அடிப்படை வசதி இல்லாமல் அப்பகுதி மக்கள் வாழ்ந்து வருவதாகவும், அதே போல குடிநீர் இருபது ஆண்டுகளாக பல்வேறு விவசாய நிலங்களில் எடுத்து பொதுமக்கள் பயன்படுத்தி வருவதாகவும், இதனால் தொடர்ந்து ஊராட்சியிலும் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலரிடமும் மனு அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று தொடர்ந்து இது போன்ற பல குற்றச்சாட்டுகள் வைத்தும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காததால் இன்று ஏரிக்கோடி மோட்டூர் பகுதியில் வந்து பொதுமக்கள் காலி குடங்களுடன் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சாலை மறியல் புதுப்பேட்டை நாட்றம்பள்ளி செல்லும் சாலையில் தொடர்ந்து இரண்டு மணி நேரமாக சாலை மறியல் நடைபெற்று வருகிறது. இதன் அருகே பாலிடெக்னிக் கல்லூரி செயல்பட்டு வருகிறது. பள்ளி மாணவர்கள், அதாவது கல்லூரி மாணவர்கள் அரசு பேருந்தில் வந்ததை அரசு பேருந்தை சிறைப்பிடித்து அவ்வழியாக செல்லும் பள்ளி செல்லும் வாகனங்கள் மற்றும் பொதுமக்கள் செல்லும் பாதையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தொடர்ந்து இரண்டு மணி நேரம் நேரமாக நடைபெற்று வருகிறது. சம்பவ இடத்திற்கு வந்த காவலர்கள், அதாவது சல்மான் என்ற தலைமை காவலர் சாலை மறியலில் ஈடுபட்டவர்களை ஒருமையில் பேசி அவர்களை தரக்குறைவாக பேசியதை தொடர்ந்து தொடர்ந்து சாலை மறியல் நீடித்து வருகிறது. இதனை தொடர்ந்து வருவாய்த்துறை அதிகாரிகள் மற்றும் ஊராட்சி நிர்வாகம் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இப்பகுதிகளுக்கு அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்கப்பட வேண்டும் என்பது இப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. குறிப்பாக வந்து பள்ளி மாணவர்களை வைத்து சாலை வசதி இல்லை என்று மனு அளிக்கப்பட்டும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று இப்பகுதி மக்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருவது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. மோகன்.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்குமார்.
ரோடு வசதி இல்லை, சுத்தமா தண்ணி வசதி இல்லை, தண்ணி வசதி இல்லை. அபாரமா வர்றதுக்கு போறதுக்கு சுத்தமா ரோடு குழியும் பள்ளமா இருக்கு. எங்களுக்கு எந்த ஆட்சி வந்தாலும் இப்படிதான் இருக்கு, எந்த ஆட்சி வந்தாலும் இப்படிதான் இருக்கு. அதனால நாங்க மறியல் பண்றோம், அதுக்காக தான் வந்திருக்கோங்க. வீடு வந்து ஒரு உள்ள இல்லைனாம ஒரு ஐநூறு வீடு இருக்கும் இந்த வழியில. எங்க வீட்டுக்கு போற வழியில ஒரு பதினஞ்சு இருபது வீடு இருக்கும்.
அதனால தான் நாங்க ஓம் சக்தி நகர், அக்ராவரம் ஓம் சக்தி நகர், நாங்க அக்ராவரத்துல ஓம் சக்தி நகரத்துல இருக்கோம். எப்பவுமே வசதியே இல்லை, முப்பது வருஷமா இருக்கு. அந்த வழியை வந்து பாருங்க, ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போனா கூட எங்களால கூட்டின்னு போக முடியல.
கல் முள்ளு நறுக்கு நறுக்குன்னு குத்துது. ஆ ஐம்பது வீட்டுக்கு ஒரு டேங்க் இருந்தால் போதுமா? அவ்வளோ குடிச்சிக்கிறாங்க, அப்புறம் காலி ஆயிடுது. ஆ மேலே தண்ணி வர்றது காவேரி தண்ணி மூணு மாதம் ஆச்சு வந்து காவேரி தண்ணி. அது எங்கே பைப் உடஞ்சிருச்சா அதை சரி பண்ண விட முடியல.
திடீர்னு உடம்பு சரியில்லாம உளுந்துட்டு மயக்கம் போட்டுன்னு பசங்க அஞ்சு நிமிஷத்துல வரலாம் புதுப்பேட்டை ஜிஹெச்சுக்கு. ஆனா என்ன அரை மணி நேரமா கூப்பிட்டு வந்தானுங்க என் தம்பியும் அண்ணனும் மச்சின்னும். இப்ப எவ்வளவு நேரம் இந்த வழியில எவ்வளவு நேரம் வர முடியும்? அப்ப எதனா எனக்கு அபார்ஷன் ஆச்சுன்னா யார் பண்ணுவாங்க? ஃபர்ஸ்ட் இவ்வளவு பேசுறாங்களே அந்த அதிகாரிகளே ஃபர்ஸ்ட் இந்த ரோட்ல விடுங்க பாக்கலாம், நடந்து போறாங்களான்னு பாக்கலாம். வண்டியில போக முடியல, டூ வீலர் ஆகட்டும் சைக்கிள் ஆகட்டும் பசங்க வர முடியல. ஒன்பது மணிக்கு வர பசங்க ஏழு மணிக்கெல்லாம் வருதுங்க அந்த ஊர்ல. இந்த வழி காசு என்ன பண்ண முடியும்?